விருத்தாசலம் அருகே பூவனூர் கிராமத்தில் கடலூர் மேற்கு மாவட்டம் விருத்தாசலம் வடக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு திமுக அரசின் 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் அருகே பூவனூர் கிராமத்தில் கடலூர் மேற்கு மாவட்டம் விருத்தாசலம் வடக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி சார்பில் முன்னாள் முதல்வர் திமுக தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞரின் 102வது பிறந்த நாளை முன்னிட்டு 4 ஆண்டு சாதனை விளக்க தெருமுனை பிரச்சாரக் கூட்டம் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர் வசந்தகுமார் தலைமையில் பட்டி கருணாநிதி, சிவசங்கரன், ஒன்றிய துணை செயலாளர் தர்ம மணிவேல் சாமி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் தலைமை கழக பேச்சாளர் சென்னை அரங்கநாதன், ஒன்றிய கழக செயலாளர் கனக கோவிந்தசாமி, கடலூர் மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் MS Ganeshkumar, இளம் பேச்சாளர் எபினா மேரி, மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் தங்க நாராயணசாமி ஆகியோர் திமுக ஆட்சியின் 4 ஆண்டு சாதனைகளில் மகளிர் உரிமை தொகை, மகளிர் இலவச பேருந்து பயணம், மாணவ மாணவிகளுக்கான நான் முதல்வன் மாதம் 1000 ரூபாய் திட்டம், பள்ளி மாணவர்களுக்கான காலை உணவு திட்டம் போன்ற பல்வேறு திட்டங்கள் குறித்து விளக்க உரையாற்றினர். மேலும் மகளிர் உரிமை தொகை பெற தகுதியுள்ள அனைத்து மகளிர்களுக்கும் மகளிர் உரிமை தொகைக்கான விண்ணப்பங்கள் பெறப்பட்டு உடனடியாக அவர்களுக்கும் வழங்கப்படும் எனவும், மேலும் தமிழ்நாடு சிறந்து விளங்க 2026 தேர்தலில் மீண்டும் முதல்வராக மு.க. ஸ்டாலினை தேர்வு செய்ய அனைவரும் உறுதி ஏற்போம் என உரையாற்றினர். இளைஞரணி சுபாஷ் வாஞ்சிநாதன் மற்றும் ஒன்றிய பொறுப்பாளர்கள், ஏராளமான பொதுமக்கள், மகளிர் அணியினர் கலந்து கொண்ட இந்த தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் வீரபாண்டியன் நன்றி கூறினார்.